என்ன, இந்த பூவெல்லாம் கோயிலுக்குள்ள கொண்டு வச்சிருவோமா? ஆ சரி, உள்ளே கொண்டு வச்சிருவோம். கொஞ்சம் தண்ணியும் தெளிச்சு வைக்கலாம், மாதிரி வாடி போயிடும். காலையில பூஜைக்கு வேணும் பாத்தியா? ஆ சரிண்ணே. மாதிரி இந்த நாளைக்கு நைட்டுக்குள்ள பூஜைக்குள்ள பூவு நாளைக்கு எடுத்துட்டு வருவாங்களோ? ஆமா கணேஷே, அதையும் இப்படி கொண்டு வருவான். நம்ம உங்க உள்ள கொண்டு வச்சுட்டா போதும். மாதிரி இந்த புஷ்பாபிஷேகத்துக்குள்ள பூவெல்லாம் வந்து அன்னைக்கு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி சொன்னான். அதையும் இந்த பொம்பளைகள்ட்ட எல்லாம் கொடுத்து கொஞ்சம் அதை உறுத்து வைக்க சொல்லணும். என்ன, இங்கன வச்சிருவோமா? ஆ சரி கணேஷ், இங்கனே வச்சிருவோம். என்ன, இனி வேற ஏதாவது வேலை இருக்கா? நான் வீடு வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரட்டா? இல்ல, இன்னும் வேற வேலை ஒன்றும் இல்லை. நீ ராத்திரி தான் கொஞ்சம் இங்கே கோயிலுக்கிட்ட வந்துரு. எல்லாரும் பயலோல எல்லாரும் ராத்திரி தான் வருவாங்க. ஆ சரிண்ணே, நான் இப்போ ராத்திரி இங்கே வாரேன். கொஞ்சம் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். வீட்டில் இந்த சின்ன பொண்ணுக்கு சித்தி அவங்க பிள்ளைகளெல்லாம் வந்திருக்கா. நான் வீட்டுக்கிட்ட போகவே இல்லை. அதனால வீடு வரைக்கும் போயிட்டு ராத்திரி போல இங்கே வாரேன். ஆ சரி, அப்போ நானும் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். ஆ சரிண்ணே.
ஐயோ, சின்ன பொண்ணத்தான் சோனி சோனின்லாம் கத்திட்டு வந்தாவ. என் பேர் உங்களுக்கு கேட்டிருக்குமோ?
சுவானி, நீ
சத்யா, இந்த ஜனனி அக்கா இருக்கால்ல, அவளும் பேசவே மாட்டேங்க பத்தியா நம்மள்ட்ட?
ஆமாட்டி, அவங்க அப்படிதான், ரொம்பலாம் பேச மாட்டாங்கன்னு நினைக்கேன்.
ஏன், முன்னாடி இங்க வரும்போதெல்லாம் நம்மள்ட்ட நல்லா தானே பேசிட்டு இருப்பாவ?
அது என்னமோ எனக்கு தெரியாது, இப்பெல்லாம் அவ்வளவா பேசுறதில்ல. அதே நான் நந்தினிட்ட கேட்டேனா, அவங்க சொன்னாவ அவளுக்கு இங்க வரதுக்கு விருப்பமே இல்லை, அம்மா வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் கூட்டிட்டு வந்தாங்க, அதனால தான் அப்படி இருக்கா, 2 நாள் ஆனா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஏட்டி, திருவிழாக்கும் அவங்க இந்த மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் தான் போட போறாவளாம்.
ஆமாட்டி, வீட்டுல இந்த பேண்ட் சட்டை போடுறதுக்கே அம்மா என்னெல்லாம் சொல்லுவா. திருவிழாக்கு மட்டும் இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுட்டேன்னா ஊர்க்காரங்க எல்லாரும் அவளை தான் பார்த்து ஒரு மாதிரி பேசுவாவ.
ஆமாட்டி.
ஏ சத்யா, சுவானி.
என்னக்கா இப்படி ஓடி வர?
ஏட்டி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் நந்தினி? சொன்னாதானே தெரியும். ஏட்டி, நம்ம அத்தை மாமாவும் வரவலாம்.
இது சென்னையில இருந்தா?
ஆமாட்டி, வேற எத்தனை அத்தை மாமா உண்டு உனக்கு?
அக்கா, அப்படியா?
ஆமாட்டி, இப்பதான் எங்க அம்மா என்கிட்ட சொன்னாவ. இன்னொரு விஷயம் தெரியுமா? ஆ, என்ன விஷயம்? ஏட்டி, ஆதி கூட வாரான். எது, ஆதி வாரானா? ஆமாட்டி.
இல்ல, எனக்கு புரியல, இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் ஈன்னு இளிச்சிட்டு இருக்கீங்க?
ஏன் சோனி, உனக்கு சந்தோஷமா இல்லையா?
ஆமாட்டி, சந்தோஷமா தான் இருக்கு. அத்தை மாமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால அவங்க வர்றதுனால எனக்கு சந்தோஷம்தான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு ஆதி வரான்னு சொன்னது இப்படி இளிச்சிட்டு இருக்கீங்கன்னு தான் தெரியல.
சுவானி, சுவானி, உனக்கு ஒன்றும் புரியாது சுவானி, நீ சின்ன பிள்ளை இன்னும்.
எது, நான் சின்ன பிள்ளையா? சரி இருக்கட்டும், இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
சுவானி, ஆதி நம்மளுக்கு முறை பையன். முறை பையன் வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்க தானே செய்யும்.
எப்ப அதுக்கா இப்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க?
சத்யா, இந்த பிள்ளை என்ன இப்படி இருக்கு? அவ அப்படிதாக்கா, நீங்க கண்டுக்கிடாதீங்க. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு அத்தை பையன், அதுவும் அழகான அத்தை பையன் வந்துட்டு இருக்கான்னா பின்ன சந்தோஷப்படாம என்னட்டி செய்யணும்?
அட சத்யா, நீ இவ்வளோ பெரிய அல்பையா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல டி.
இருந்துட்டு போறேன், அதுக்கு இப்ப என்ன?
நீங்களாச்சு உங்க அத்தை பையனாச்சு, எனக்கெல்லாம் ஒன்றும் பேசவே வேண்டாம்.
ஏடி, அத்தை பையன்னா பேசக்கூடாதுன்னு ஏதாவது உண்டா? நல்லா ஃப்ரெண்ட்லியா பேச வேண்டியதானே, அதுல இப்ப என்ன பிரச்சனை?
என்னம்மா பண்ணுங்க போங்க.
ஏ சத்யா, சோனி, எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன் பாரு. ஒருத்தியாவது எந்திரிச்சு வந்தாவளா? எங்க இங்க வந்தா வேலை செய்யணுமோன்னு சொல்லி அணக்கங்காட்டாம இருந்துருவாளுக்கோ ரெண்டு பேரும். ஏ சத்யா, சோனி.
ஏம்மா, எதுக்கும்மா அலறிக்கிட்டே இருக்கீங்க?
ஏட்டி, உங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் கூப்பிடணும்? எவ்வளாச்சும் ஒருத்தி எந்திரிச்சு வந்தலா?
ஏம்மா, நாங்க விளையாடிட்டு இருந்தோம்மா.
நீங்க என்னத்தையோ பண்ணி தொலைங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. கூப்பிட்டா ஒரு சத்தத்துக்கு எந்திரிச்சு வந்து என்னன்னு கேட்கணும்.
சரி, சொல்லு.
இது சரி கிடையாது. உங்க ரெண்டு பேருக்கு திமிரு ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கு.
சரிம்மா, அதான் நான் வந்தாச்சுல, என்ன விஷயம் சொல்லு, என்ன செய்யணும் சொல்லு, நான் செய்யேன்.
வீட்டில் அவ்வளோ பேர் நிக்கிறதுனால நான் சும்மா விடுங்க. சின்ன பொண்ணத்த வீட்டில் போய் அவங்க பூ வாங்கி வச்சிருக்காவ. அவங்க தம்பிட்ட சொல்லி பூ ஏதோ வாங்கிட்டு வந்து வச்சிருக்காவலாம். வாங்கிட்டு வந்துரு, நைட்டோட தொடுத்து வச்சிருவோம். நாளைக்கு காலையில எல்லாம் வச்சுட்டு போகணும்ல.
ஏம்மா, நான் மட்டும் தனியா போகணுமாம்மா?
ஏட்டி, கூட எவளையாச்சும் கூட்டிட்டு போ. அங்க நந்தினி இருக்கா, மாதிரி சத்யா இருக்கா, யாரையாச்சும் ஒரு ஆளை கூட்டிட்டு போட்டி.
ஏம்மா, அவளோட எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்கம்மா, வர மாட்டாவ. நான் இப்போ கூப்பிட்டா கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டாம்மா. கொஞ்ச நேரம் கழிச்சு பூமாரி வருவாளா, அவ கூட போயிட்டு வரேன்.
ஏட்டி, போய் வாங்கிட்டு வா. அவ இனி எப்ப வருவான்னு தெரியாது. இப்ப பாட்டி நிக்கா, எல்லாரும் நிக்காவல்ல, தொடுத்து வச்சிடலாம் கையோட. மாதிரி நைட்டு போல அத்தையும் மாமாவும் எல்லாரும் வந்துருவாவட்டி, நேரம் கிடைக்காது.
ஏம்மா, தனியாவா போகணும்?
நான் என்னனையா செஞ்சு கொண்டாடுங்க டி. என்னால கழியாது உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. நானே போறேன். எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செய்து போதாது, வெளியே உள்ள வேலையாவது செஞ்சு தருவான்னு பார்த்தா அதுவும் செய்ய மாட்டாளுவோ.
சரி, போறேன்.
இவ்வளோ ரெண்டு பேரும் எதுக்கு பெத்து வளர்த்து விட்டுருக்கேனே தெரிய மாட்டேங்கி.
சின்ன பொண்ணா தோட்டில் அவங்க தம்பி வேற நிற்பாங்களே, அங்கே போனால் ஏதாச்சும் கேட்பான், பயமா இருக்கு. எப்படி சத்யாவை கூப்பிட்டு பார்க்கலாம், வந்தா கூட்டிட்டு போகலாம். சின்ன பொண்ணத்தே.
சத்யா சவுண்ட் மாதிரி தான் இருக்கு.
உள்ள வாங்க. உங்களுக்கு யார் வேணும்? சின்ன பொண்ணத்தை பார்க்கணுமோ?
ஆ, ஆமாம், சின்ன பொண்ணத்தே கொஞ்சம் கூப்பிடுவீங்களா?
ஆ, இருங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
சத்யா, ஏன் இப்படி நிக்க?
எதுவும் இல்லை.
சத்யா, சாரி, நான் இங்க வரணும்னு நினைக்கவே இல்லை. எங்க அக்கா தான் என்ன கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அம்மாவும் தங்கச்சி இங்க நிக்கிறதுனால தான் நானும் இங்க வந்தேன். நீ பயப்படாத, நான் எங்கே வச்சும் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
இல்லை, பரவாயில்ல.
அப்புறம் எதுக்கு இப்படி நிக்க?
ஒன்றும் இல்லை.
சரி, அப்ப நான் திருப்பி எங்க வீட்டுக்கே போட்டா?
இல்லை, வேண்டாம். நீங்கள் திருவிழாக்கு தானே வந்திருக்கீங்க. அதுவும் இல்லை, உங்கள் அக்கா வீட்டுக்கும் வந்திருக்கீங்க. அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
சரி, அப்புறம் மூஞ்சியாவது இப்படி வச்சுக்காத, ஒழுங்கா நின்னு. நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச வர மாட்டேன், பயப்படாத.
ஆ, சரி.
சரிம்மா, கொஞ்சம் மூஞ்சி ஒழுங்கா வையேன்.
சாரி.
எதுக்கு சாரி?
இல்லை, அன்னைக்கு நீங்கள் ரோட்டில் என்கிட்ட பேசும்போது நான் உங்ககிட்ட ரொம்ப கோவப்பட்டுட்டேன்ல, அதனால தான் சாரின்னு சொன்னேன். நான் இருந்தாலும் அவ்வளோ கோவப்பட்டிருக்க கூடாது.
பரவாயில்ல சத்யா, அது ஏன் தப்பு தான். நான் ரோட்ல எல்லாம் உன்னை நிக்க வச்சு பேசிருக்க கூடாது.
என் பேர் சத்யான்னு உங்கள்கிட்ட யார் சொன்னாங்க?
அது எப்படியோ தெரிஞ்சுது, அது எதுக்கு உனக்கு?
<laughs>
இப்ப எதுக்கு சிரிக்க?
என் பேர் சத்யாவே கிடையாது.
அந்த லூஸ் மணி தான் எனக்கு இவ பேரு சத்யானே சொல்லி தந்தான். நாளைக்கு போய்கிட்டு இருக்கு அவனுக்கு. சரி அதெல்லாம் இருக்கட்டு, அப்ப நான் சத்யான்னு கூப்பிட்டா நீயும் திரும்பி பாப்ப?
எங்கள் அக்கா பேர் தான் சத்யா, என் பேர் சத்யா கிடையாது.
சரி அப்போ உன் பேர் என்னன்னு சொல்லேன்.
அது நீங்களே கண்டுபிடிச்சிக்கிடுங்க, நான் சொல்ல மாட்டேன்.
அதுக்குள்ள எனக்கு டாஸ்கா?
சும்மா கண்டுபிடிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி.
சரி நான் உள்ளே போகிறேன். நீங்கள் என்கிட்ட பேசிட்டு நிற்கிறது பார்த்தா மாறி சின்ன பொண்ணாத்தே என்ன திட்டுவாங்க.
சரி சரி போ. ஏம்மா இவ என்கிட்ட இவ்வளோ நேரம் பேசினதே பெரிய அதிசயமா இருக்க. இவ பேரை எப்படி கண்டுபிடிக்கிறது? கீர்த்தியை விட்டு இவள்கிட்ட கேட்க வைக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
சின்ன பொண்ணக்கா.
ஆ என்ன கீர்த்தி?
அக்கா உங்களை பார்க்கறதுக்கு ஒரு அக்கா வந்திருக்காங்க.
என்ன பார்க்கறதுக்கா?
ஆமா, ஒயிட்டா ஹைட்டா ஒரு அக்கா வந்திருக்காங்க.
என்ன பார்க்கறதுக்கு? ஒயிட்டா ஹைட்டாவா? யார் அந்த அக்கா? போய் பார்ப்போம்.
சின்ன பொண்ணாத்தே நான் தான் வந்திருக்கேன்.
ஓ, நீ தான் அந்த ஒயிட்டா ஹைட்டான அக்காவோ?
ஆமாத்தே. இவங்க யாரு?
இதுதான் கீர்த்தி, என் தங்கச்சி.
ஓ, இதுதான் உங்க தங்கச்சியா? ஹாய் கீர்த்தி.
கீர்த்தி, இது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு அத்தை உண்டுல, ராணி அத்தைன்னு சொல்லுவோம்ல, அவங்க பொண்ணு, ரெண்டாவது உள்ள பொண்ணு சோனி.
ஹாய் அக்கா.
சரி சோனி, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்க?
சின்ன பொண்ணாத்தே, நீங்கள் பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னா, வாங்கிட்டு வர சொன்னா. ஏன்னா இப்போ நேரம் இருக்குல்ல, அதனால தொடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க.
நான் பூவெல்லாம் டப்பால போட்டு வச்சிருக்கேன், வரும்போது எடுத்துட்டு வரலாம், மாதிரி எல்லாரும் சேர்ந்து அங்கே இருந்து தொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்.
அப்படியாத்தே, எங்கள் அம்மா தான் அவசரப்பட்டு அனுப்பி விட்டுறாங்களோ?
ஆமா, அதுக்குன்னு நீ அங்க என்ன நடந்து வந்திருக்கியோ? தனியா தான் வந்தியா? உன் கூட யாரும் வரலையா?
எங்கள் அக்கா மார்களெல்லாம் வந்திருக்காங்கல்ல, பெரியம்மா பாம்பேலேருந்து பெரியம்மா அக்கா எல்லாரும் வந்திருக்காங்க. அதனால அந்த சத்யா பிள்ளைய கூப்பிட்டேன், வரமாட்டேன் நீயே போய் வாங்கிட்டு வா அப்படின்னா. சரி ஓகே, கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வரலாம்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான் வந்திருக்கேன்.
அப்படியா? உங்க அம்மா உன்னை விடறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் போட்டிருந்தாங்கன்னா நான் பூவை டப்பால போட்டுதான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருப்பேனா இருந்துச்சு. சரி விடு, எதுக்கு நீ வந்தாச்சுலா, சரி நீ எடுத்துட்டு போ. மாதிரி கொஞ்சோல தண்ணி தெளிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோ. ராத்திரி தொடுக்கிறதா இருந்தா வெளியே வைக்க வேண்டாம், ரொம்ப வெக்கையா இருக்குல்ல, ஒரு மாதிரி பூ வந்து வாடி போயிரும்.
ஆ சரி தே, நான் சொல்லுங்க.
இந்த சோனி, இது உனக்குள்ளதான், எடுத்துட்டு போ. ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லுன்னா.
எத்தே, பூ தானே? என்ன இவ்வளோ பெரிய டப்பால இருக்கு?
ஆமா சோனி, கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வர சொன்னா உங்க அம்மா. உங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கல்ல, எல்லாருக்கும் வைக்கணும்ல.
ஆ, சரிங்க அத்தே, கொடுங்க.
சுவானி, இப்போ தொடுக்கதா இருந்தா தொடுக்க சொல்லு. அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் விட்டு ராத்திரி போல நானும் அங்கே வருவேன், எல்லாரும் சேர்ந்து தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லு, சரியா?
ஆ சரி தே, நான் சொல்லுங்க. சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சோனி.
கீர்த்தி, பாய்.
பாய் அக்கா.
வாணி, அப்புறம் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
என்னத்தே, சொல்லுங்க.
இந்த இவ இருக்கல்ல, இவ வந்து இப்படி வீட்டுக்குள்ளேயே இருப்பா பார்த்துக்க, ஒரு இடம் போக மாட்டா. நீங்க இந்த திருவிழா நேரத்துல நீங்க எல்லாரும் சேர்ந்து நிப்பீங்களா பிள்ளைகளெல்லாம், அப்ப இவளையும் உங்க கூடயே நெட்டி நிப்பாட்டிக்கோ, சரியா?
ஆ சரி தே, அது சொல்லவா வேணும்? நாங்கள் பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து நிற்போம்ல, அப்போ அங்கே வர சொன்னா போதும்.
ஆ சரி சரி. இந்த திருவிழா நேரத்தை நாங்க எல்லாரும் சேர்ந்து நிப்போம், பொம்பளைல எல்லாம் ஒண்ணா நிப்போம். இவ மட்டும் எங்க கூட தனியாவே நிப்பா. அதான் சரி உங்க கூட நிக்க வைக்கலாமேன்னு பார்த்தேன்.
சரி தே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீர்த்தி, நீ எங்கள் கூட வந்து நின்று, சரியா?
ஆ சரிக்கா, ரொம்ப thanks.
மாதிரி அத்தே, ராத்திரி நீங்கள் வரும்போது கீர்த்தியும் கூட்டிகிட்டே வாங்க நம்ம வீட்டுக்கு. பூ மாதிரி எல்லாரும் அங்கே தான் இருப்பாவ.
அப்படியா? சரி சரி, அப்ப நான் கூட்டிட்டு வரேன்.
சரி தே, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சோனி, போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி.
கீர்த்தி, இந்த திருவிழா நேரத்துல எந்த அக்கமாருளு கூட நின்னுக்கோ, சரியா? நான் வந்து அவங்க எல்லாரும் கூட அங்கே எனக்கு வேலையா இருக்கும். அப்ப நீ வந்து தனியா இருப்பில்ல, அதனால நீ இந்த அக்கமாருளு கூட நின்னுக்கோ. நல்லா பேசுவாங்க எல்லாரும், நல்ல ஃப்ரெண்ட்லி.
ஆ சரிக்கா.
ஐயா, இந்த டப்பாவையும் கொடுத்து விட்டுருக்கலாமே, இது வசந்தி அக்காளுக்கு உள்ளதுல. சரி, அவ போயிருக்க மாட்டா, வெளியே தான் நிப்பா, டக்குன்னு போய் கொடுத்துருவோம்.
என்ன டப்பால ஏதோ வாங்கிட்டு போது மாதிரி இருக்கு, ஸ்நாக்ஸோ?
ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்ப என்னது?
சொல்ல முடியாது.
சொல்லுமா என்ன வச்சிருக்கேன்னு.
முடியாது.
சரி வேண்டாம், டப்பால என்ன இருக்குன்னு சொல்லாத, உன் பேர் மட்டும் சொல்லிட்டு போ.
அதான் சொன்னோம்ல, என் பேரை நீங்களே கண்டுபிடிங்க. திருவிழா முடியறது வரைக்கும் உங்களுக்கு டைமு, வேணும்னா கண்டுபிடிங்க.
சொல்லுமா பேர் என்னன்னு. உன் பேரையே தெரியாம உன்னை நான் லவ் பண்ணிட்டு இருந்திருக்கேன் பாரு. சரி, திருவிழா முடியது என்ன ஆரம்பிக்கிறதுக்குள்ளே உன் பேரை நான் கண்டுபிடிச்சு சொல்லுகேன். அப்படி செஞ்சா நீ எனக்கு என்ன தருவ?
எதுவுமே தர மாட்டேன். நீங்கள் பேரை கண்டுபிடிங்க, கண்டுபிடிக்காம இருங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது.
சரி, நான் உன் பேரை கண்டுபிடிச்சா உன் ஃபோன் நம்பர் தருவியா?
முடியாது.
ப்ளீஸ்மா.
முடியாது, முடியாது.
ஏ சுவானி, சுவானி, ஒரு நிமிஷம் நில்லு.
ஐயோ, சின்ன பொண்ணத்தான் வராங்க, போங்க போங்க.
ஏ லூசு, நான் எங்கே போகணும்? நான் இங்கே தான் இருப்பேன், நீ தான் போகணும், டக்குன்னு போ.
சுவானி.
ஓடிட்டாவ.
இன்னும் போகலையா? எங்கே தான் நிக்கியும்?
ஆ ஆமாம் தே, இல்லை நான் வெளியே வர போனேன், நீங்கள் கூப்பிட மாதிரி சவுண்டு கேட்டுச்சா, அதை திரும்ப உள்ள வந்தேன்.
அப்படியா? சரி சரி. மாதிரி என்ன தெரியுமா, நான் அப்பதே உங்களை தரணும்னு நினைச்சேன். இது வந்து உமாத்தைக்குள்ளது, உமாத்தைட்டே கொடுத்துருவியா?
ஆ சரி தே, கொடுங்க, நான் போகும்போது கொடுத்துருக்கேன்.
ஆ சரி, இந்தா. சரி நீ போ, ராத்திரி நான் வாரேன்.
ஆ சரி தே.
இந்த கார்த்திக் எங்கே போனா? இங்கே தானே படுத்திருந்தான். ஆ வெளியே ஏதாவது போயிருப்பான்.
ஐயோ, இவங்க இங்கே தான் நின்றுட்டு இருக்காங்களா? என் பேர் கேட்டிருக்குமோ? கேட்டிருக்காதுன்னு நினைக்கேன்.
என்ன ரெண்டு டப்பா கையில வச்சிருக்க?
ஒன்று உமா அத்தைக்கு உள்ளது, எங்கள் வீட்டுக்கிட்ட உள்ள அத்தைக்கு உள்ளது.
அப்படியா, சரி சரி.
சரி, அப்போ நான் கிளம்புகேன்.
ஆ சரி, போயிட்டு வா.
இம்மா, என் பேர் கேட்கல போல இருக்கு, இல்லைன்னா இந்நேரம் கேட்டிருப்பானே. சரி, அப்படியே நைஸாக போயிடுவோம்.
சரி கிளம்பு, என்ன நின்றுட்டே இருக்க?
இல்லை, ஒன்றும் இல்லை. சரி அப்போ பாய்.
அவ பேரு கேட்டுச்சா இல்லையான்னு இவ்வளோ நேரம் நின்று டெஸ்ட் பண்ணிட்டு போறா. பாவம், எனக்கு அவ பேரு தெரிஞ்சுட்டுன்னு தெரியல போல. சரி, நைஸா கூப்பிட்டு பார்ப்போமா?
எம்மா, என் பேர் மட்டும் உங்களுக்கு தெரியவே இல்லை. இல்லைன்னா பின்னாடியே கூப்பிட்டுட்டே நடப்பாவ.
சோனி.
அப்போ என் பேர் கேட்டுடுச்சா?
உன் பேரு எனக்கு கேட்கலன்னு நினைச்சிட்டியோ?
ஆமாம், ஆனால் அவங்க கூப்பிட்டது உங்களுக்கு கேட்டுட்டோ?
ஆமா, நான் சொன்னோம்ல, திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் உன் பேரை தெரிஞ்சுக்குவேன்னு சொல்லி.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனால் இப்படி பின்னாடியே கூப்பிட்டுட்டே எல்லாம் வராதீங்க.
நான் தான் ஏற்கனவே சொன்னோம்ல, உனக்கு பிரச்சனை வர மாதிரி நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ம் சரி. நான் உங்ககிட்ட பேசின விஷயம் யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க.
நீ என்கிட்ட பேசினதே பெரிய விஷயம். நான் இன்னும் அந்த ஷாக்லேருந்தே வெளியே வரல. இதை போய் நான் யார்ட்டையாவது சொல்லிட்டு இருப்பேனா?
ம் சரி, அப்போ நான் கிளம்புகேன்.
ஆ ஓகே. ஆ மாதிரி ஒரு விஷயம் கேட்டால் தப்பா நினச்சிக்குவியா?
ஃபஸ்ட்டு கேளுங்க, தப்பாக நினைக்கணுமா வேண்டாமான்னு கேட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
உன் ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போனேன்னா இப்படி ரோட்ல எல்லாம் நின்று பேச மாட்டேன்.
ஃபோன் நம்பர் தரதுக்கு இன்னும் டைம் ஆகல. எனக்கா தோணும் போது நானே தருவேன்.
ம் ம் அதானே பார்த்தேன், அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் தந்துட மாட்டியே.
சரி, லேட் ஆயிட்டு நான் கிளம்புகேன். மாதிரி சின்ன பண்ணத்தை வெளியே வந்துட்டாங்கன்னா நம்மளை பார்த்துருவாவ.
ஆ சரி, அப்போ நீ கிளம்பு, திருவிழா டைம்ல பார்க்கலாம்.
சரி பாய். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் உங்ககிட்ட இவ்வளோ பேசுகேன்னு சொல்லி நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. ஒரு ஃப்ரெண்டாக தான் நான் பேசுகேன். பார்த்த உடனே எல்லாம் எனக்கு லவ் பண்ண முடியாது.
சரி டே, நான் எதுவும் நினைக்கல.
அப்புறம் நான் உங்ககிட்ட நல்லா பேசுகேன், ஒருவேளை அவளே என்ன லவ் பண்ணுகாளோ அப்படியெல்லாம் நினச்சிடக்கூடாது. நான் எங்கள் வீட்டில் உள்ளவங்களோட பேச்சு மீறி எதுவுமே பண்ண மாட்டேன். அவங்க யாரை சொல்லுகனோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி நான் யாரையும் லவ் பண்ண மாட்டேன். உங்களை வந்து ஒரு ஃப்ரெண்டாக தான் நான் நினைக்கேன். ஒரு வேளை நாளைக்கு ஏதாவது எனக்கு உங்களை பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் ஓகே பண்ணுவேன்.
சரிம்மா, நான்லாம் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்சிருந்து நான் சொன்னேன், அவ்வளோதான்.
சரி, அப்போ நான் கிளம்புகேன்.
ஆ ஓகே, பாய்.
பாய்.
ஏக்கா, ஏன் இப்படி இருக்கீங்க? நேற்று வேற நீங்க வீடியோ போடல, வீடியோ போடலன்னு எல்லாரும் கேட்டுட்டே இருந்தாவ. அக்கா இன்னைக்கு வீடியோ வருமா, வீடியோ வருமான்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. ஏன் வீடியோ போடல?
அது என்னத்த சொல்லதுக்கு சின்ன பொண்ணு, எனக்கு கழியவே மாட்டேங்கி.
ஏக்கா, ஏன், என்னாச்சு?
அது இந்த ஒரு தலைவலி உண்டுல, அது என்ன மைக்ரேஷனா என்ன ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல சின்ன பொண்ணு.
ஏக்கா, அதுவா? அது மைக்ரேன்.
ஆ, அந்த தலைவலி தான் சின்ன பொண்ணு. அது எனக்கு உண்டு பார்த்துக்க. நேத்தெல்லாம் ஒரே தலைவலி, எந்திக்கவே முடியல. ஒரு மாதிரி இந்த தலைக்குள்ள யாரோ போட்டு அடிக்க மாதிரியே இருக்கும். மாதிரி இந்த கண்ணே திறக்க முடியாது சின்ன பொண்ணு. ஃபோனை நான் எப்படி பார்த்து வீடியோ போடுறதுக்கு?
ஆமாக்கா, எங்க அம்மைக்கும் உண்டு இந்த தலைவலி. அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த எந்திக்கவே முடியாது, தலையில ஒரு மாதிரி யாரோ பிடிச்சி கசக்கி விட மாதிரியே இருக்கும், கண்ணெல்லாம் வலிக்கும் டீ, வெளிச்சத்தையே பார்க்க முடியாது அப்படின்னு எல்லாம் எங்க அம்மா சொல்லியிருக்காவ. அது ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
ஆமா சின்ன பொண்ணு, அந்த தலைவலி வந்தா எனக்கு எந்திக்கவே கிடையாது பார்த்துக்க.
ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் காமிச்சிங்களாக்கா?
இல்ல சின்ன பொண்ணு, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் தான் இருக்கேன். மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா?
ஏக்கா, நீ எல்லாத்தையும் மட்டும் என்கிட்டே சொல்லிட்டு இருக்காத. உன் சப்ஸ்கிரைபர்ஸ் தானே என்ன விஷயம்னு கேட்டாவ, அவங்க கிட்டே நீ எல்லாத்தையும் சொல்லிடு.
ஆமா ஆமா, அதானே. சரி, உங்ககிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன் பாரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. நான் அப்படியே சின்ன பொண்ணுகிட்ட சொன்னோம்ல, இந்த மைக்ரைன் தலைவலி உண்டு எனக்கு. அது வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திக்கும் போதே இந்த தலைவலியோட தான் எந்திப்பேன். மாதிரி எனக்கு ராத்திரி உறங்குறது வரைக்கும் அந்த தலைவலி இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் எனக்கு வீடியோ போட முடியல. மாதிரி இந்த தலைவலி உள்ளவங்களுக்கு தெரியும், அது வந்து எந்திக்க முடியாது, படுக்க முடியாது, இந்த ஃபோனு பார்க்க முடியாது, வெளிச்சம் பார்க்க முடியாது, அப்படி நிறைய விஷயம் உண்டு. மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் வந்து இப்போ இந்த திருவிழாக்குள்ள வீடியோலாம் தான் போட்டுட்டு இருக்கேன். எல்லாரும் கோஸ்ட் வீடியோ போடலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நான் போடுவேன். ஃபஸ்ட்டு இந்த திருவிழாக்குள்ளதை வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அது போடுவேன். மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து ஊருக்கு போயிட்டுருக்கேன். உண்மையிலே எங்கள் கோயிலில் திருவிழா நடக்கு, அதனால நான் ஊருக்கு போயிட்டுருக்கேன். ஊருக்கு போகும்போது எனக்கு அங்கே போய் வீடியோ போட முடியுமான்னு தெரியல. ஏன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட தான் கோயில் இருக்குது. இந்த ரேடியோ பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, ரொம்ப சவுண்டாக இருக்கும். இந்த சவுண்ட் இல்லாத நேரத்தில் நான் வீடியோ பண்ண முடிஞ்சுன்னா பண்ணி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். யாருமே கோவப்படாதீங்க, கண்டிப்பாக சீக்கிரமே நான் வீடியோ போடுக்கேன். மாதிரி இந்த ரொம்ப நாள்லாம் உங்களை வீடியோ போடாமல் வெயிட் பண்ணி வைக்க மாட்டேன், சீக்கிரமே போடுவேன். நீங்கள் யாரும் என் மேலே கோவப்படாதீங்க. ஊருக்கு போயிட்டு திருவிழாக்குள்ள வீடியோ போடும்போது எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய திருவிழா எல்லாமே நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஜாலியாக இருக்கும், அதையும் பாருங்கள். சரி, அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஆமா, எல்லாருக்கும் பாய். சீக்கிரமே நாங்க வீடியோ போடுவோம், கவலைப்படாதீங்க.